أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أمن أسس بنيانه على شفا حجر على شفا جرف هار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, நாயகம் முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் பொருந்திய நல்ல உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. பரவக்கூடிய தொற்று நோய்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள் விபத்துகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. ரமலான் அடைந்தோம், மீதம் இருக்கக்கூடிய நாட்களிலும் பரிபூர்ணமான முறையில் நோன்பு நோற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய, மீதம் இருக்கக்கூடிய நாட்களிலும் பரிபூர்ணமான நிலையில் அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையான பெருமக்களே, பதினோரு ஜுசுக்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று நிறைவாக முடிந்திருக்கிறது. சூரத்து தௌபா நேற்றைய தினம் ஆரம்பித்து இன்று நிறைவு செய்து, அதனைத் தொடர்ந்து சூரத்து யூனுஸ் அதையும் நிறைவு செய்து இன்னைக்கு தராவிகள் முடிந்திருக்கிறது. சூரத்து தௌபா, தௌபானா எல்லாத்துக்கும் தெரியும், பாவம் மன்னிப்பு தேடுதல், பாவம் மீட்சி அப்படின்னு அர்த்தம். நூத்தி இருபத்தி ஒன்பது வசனங்களை கொண்ட இந்த அத்தியாயம், எதனால் இந்த சூறாவிற்கு தௌபா என்று பெயர் ஏற்பட்டது?
அல்லாஹ் இந்த தௌபாவுடைய அத்தியாயத்தில் நூத்தி பதினெட்டாவது வசனத்தில் தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளாத மூன்று நபர்கள், அந்த மூன்று நபர்கள் அவர்கள் செய்த தௌபா, பாவ மன்னிப்பு, அது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதனால் இதனால் இந்த சூறாவிற்கு தௌபா என்று பெயர் வந்தது என்று திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. இந்த சூறாவுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, பராஅத், விடுதலை, பராஅத் விலகல் அப்படிங்கிற பொருள் கொண்ட. ஏனென்றால் இந்த சூறாவுடைய ஆரம்பம் பராஅத்தும் மினல்லாஹி என்று ஆரம்பிக்கக்கூடிய வாசகம். அதற்கு பிறகு இந்த சூறாவுக்கு பிஸ்மில்லாஹ் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா சூறாவுக்குடைய ஆரம்பத்திலையும் சூரத்துல் ஃபாத்திஹா முதல் கொண்டு சூரத்துல் நாஸ் வரையும் ஒவ்வொரு சூறாவிற்கும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதப்பட்டிருக்கும். இந்த சூறாவுக்கு பிஸ்மில்லாஹ் என்பது கிடையாது. இந்த இந்த குர்ஆனுடைய அந்த தர்தீப் இருக்கிறது அல்லவா, குர்ஆன் இறங்கியவுடன் வஹியை எழுதக்கூடியவர்கள் சில சஹாபாக்கள் இருப்பாங்க. அந்த சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்தில் தான் இந்த குர்ஆன் முழுமையாக தர்தீப் செய்யப்பட்டது. எந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா காலத்தில் தர்தீப் செய்யப்பட்ட அந்த அசல் குர்ஆன் இருக்குல்ல, அந்த மூலப்பிரதின்னு சொல்லுவாங்க. அந்த மூலப்பிரதியில் இந்த சூறாவுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் இல்லாததுனால இன்று வரையும் எல்லா குர்ஆனிலும் இந்த சூறாவுக்கு ஆரம்பமாக என்ன இல்லை, பிஸ்மில்லாஹ் இல்லாமல் இருக்கிறது என்று இதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். அதே போல இந்த சூறாவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தபூக் யுத்தத்தை பற்றி சொல்லுகிறான், ஹுனைன் யுத்தத்தை பற்றி சொல்லுகிறான். அதே போல இன்னும் முக்கியமாக ஒண்ணு அப்படின்னா, மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள்னா எப்படி இருக்கணும், அவர்களுடைய கண்டிஷன் என்ன, மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் இந்த சூறாவில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போல அஹ்லு கிதாப் வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அதே போல மாதங்கள் பனிரெண்டு இருக்கிறது அல்லவா, இன்ன இத்தத்து ஷுஹூரி இன்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன், பனிரெண்டு மாதங்கள் மாதத்தில் இருக்கிறது அல்லவா, அந்த பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது என்ற செய்தியும் இந்த சூறாவில் தான் வந்திருக்கிறது. அதே போல முனாஃபிக்குடைய நிலைப்பாடுகளையும் இந்த சூரா விவரித்து காட்டுகிறது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஜக்காத் யார் யாருக்கு கொடுக்கலாம், ஜக்காத்து கொடுக்கக்கூடிய வகையினர் அதை பட்டியலிட்டு காட்டக்கூடிய செய்தியும் இந்த சூறாவில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல இந்த சூறாவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இரண்டு மஸ்ஜிதுகளை பற்றி சொல்கிறார். ஒன்னு ஒன்னு மஸ்ஜிது திரார், இன்னொன்னு மஸ்ஜிது குபா. மஸ்ஜிது திரார் அப்படிங்கிறது வந்து முனாஃபிகீன்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல். மஸ்ஜித் லிரார் அப்படின்னாலே அல்லாஹ் குர்ஆன்ல மஸ்ஜித் லிரார் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இடையூறு தரக்கூடிய மஸ்ஜிதுன்னு அர்த்தம். வேணும்னே கட்டுறது. இன்னைக்கு நிறைய மர்கசுகள் பள்ளி என்ற பெயர்ல உருவாயிருக்குல்ல, அதே போல இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுவதிலே முனாஃபிகீன்கள் கட்டிய பள்ளி மஸ்ஜித் லிரார், அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அருமையான பெருமக்களே, அதே போல இன்னொரு பள்ளியை சொன்னேன், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவை அடித்தளமாக இட்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல். அந்த என்ன மஸ்ஜிது குபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனோன்னே மதீனாவுடைய எல்லை பகுதியில் ஒரு பள்ளிவாசல் கட்டினாங்க. அந்த பள்ளிக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாஷியன் ஒரு ஆக்கிவன், சனிக்கிழமை நடந்தோ அல்லது வாகனத்திலேயோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் போய் அந்த பள்ளியில போய் தொழுதுட்டு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஹதீஸ்ல வருது. அது மஸ்ஜிது குபா. அதை பற்றியும் இந்த குர்ஆன் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பண்புகளையும் இந்த சூறாவில் கூறப்பட்டிருக்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், நபி தோழர்கள், அவர்கள் சம்பந்தமாகவும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சூறாவில் குறிப்பிட்டு காட்டுகிறார். இந்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் இவர்கள் இல்லாமல் நமக்கு மார்க்கமே இல்லை. சஹாபாக்கள் இல்லாமல் நமக்கு மார்க்கமே இல்லை. குர்ஆன், ஹதீஸ், அதுக்கடுத்து சஹாபாக்கள். குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்கள், இந்த மூன்றும் இல்லாமல் நமக்கு மார்க்கமும் இல்லை என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத் வைத்தவர்களாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி விரும்பி வாழ்ந்தவர்களாக இருந்தாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உஹது யுத்தத்தில் கலந்து கொண்ட அப்துல்லாஹி இப்னு ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த யுத்தத்தில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறாங்க. உஹது யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டாங்க அப்துல்லாஹி இப்னு ஹராம் என்று சொல்லக்கூடிய சஹாபி. அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு, ஷஹீதான பிறகு அவருடைய மகன் ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சி, யா ஜாபீர் அலா உபஷ்ஷிருக்க, உனக்கு ஒரு சுப செய்தி சொல்லவா அப்படின்னு கேட்டாங்க. ஜாபீர் உனக்கு ஒரு சுப செய்தி சொல்லவான்னு கேட்டாங்க. பலா யா ரசூலல்லாஹ், சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். பஷீரூனி பஷரக்கல்லாஹு பில் கைர், அல்லாஹ் எந்த சுப செய்தியை சொல்ல சொன்னானோ அந்த சுப செய்தியை எனக்கு சொல்லுங்க யா ரசூலல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தந்தை அப்துல்லாஹ் இப்னு ஹராம் அவங்க இன்னல்லாஹ அஹ்யா அபாக்க, உன்னுடைய தந்தையை அல்லாஹ் உயிர் கொடுத்து தன்னுடைய அருகாமையில் உட்கார வைத்தான். உன்னுடைய தந்தையை அவருக்கு உயிரை கொடுத்து அல்லாஹ் என்ன பண்ணான்? அவரை அருகாமையில் உட்கார வைத்து பேசினான். உன்னுடைய தந்தையுடன் உன்னுடைய தந்தையுடன் அல்லாஹ் பேசினான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன பேசினாங்க? அல்லாஹ் என்ன பேசினான்? அவர்கள் என்ன பேசினாங்க? அல்லாஹ்வை பார்த்தவுடன் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அப்துல்லாஹ் இப்னு ஹராம் கேட்டாங்க. அவங்கள பார்த்தோன்னு அல்லாஹ் கேட்டான், அப்துல்லா நீ விரும்பி எதை கேளுன்னு சொன்னான். அல்லாஹ் உனக்கு என்ன வேணுமோ நீ விரும்பி எதை கேளு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அவங்க சொன்னாங்க, அப்துல்லாஹ் இப்னு ஹராம், யா ரப்பி அன் துரத்தனி இல துன்யா, ரப்பே நான் துன்யாவுக்கு திரும்பி போறேன், அந்த வாய்ப்பை எனக்கு கொடு, துன்யாவுக்கு நான் சென்று வருகிறேன். எதற்காக வேண்டி செல்லணும் தெரியுமா? காரணத்தை சொல்றாங்க. ஃபஅக்துலு மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து இன்னொரு யுத்தத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மீது தாக்கக்கூடிய அந்த தாக்குதலை என்னுடைய உடம்பில் நான் தாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களை தாக்கினார்கள் என்றால் அந்த தாக்குதலை நான் உள்ளே சென்று அந்த தாக்குதலை என் உடம்பில் தாங்கிக் கொள்ள வேண்டும். திரும்பவும் ஷஹீதாக்கப்பட வேண்டும், திரும்பவும் உன்னிடம் வர வேண்டும். இதுதான் எனக்கு வேண்டும் யா யா அல்லாஹ் என்று அப்துல்லாஹ் இப்னு ஹராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்விடத்துல நான் உலகத்திற்கு செல்ல வேண்டும், நபியை பார்க்க வேண்டும், நபியுடன் என்ன பண்ணணும், யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும், நபியை தாக்கக்கூடியவர்களை நான் எதிர்த்தாக்குதல் செய்து அவர்கள் என்னை தாக்கி திரும்பவும் ஷஹீதாக்கப்பட வேண்டும், அந்த உயர்ந்த நிலையை நான் அடைய வேண்டும். ஏற்கனவே ஒரு ஷஹீதா இருக்கிற ஷஹீதானதுனால் என்ன அந்தஸ்து கிடைக்கிறதோ அந்த அந்தஸ்தை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் கேட்கிறேன் யா அல்லாஹ் என்று அப்துல்லாஹ் இப்னு ஹராம் இந்த உலகத்தை விட்டு போனாலும் திரும்பவும் நபியுடன் இருப்பதை தான் சஹாபாக்கள் விரும்பினார்கள். இந்த உலகத்தை விட்டு சென்று விட்ட பிறகும் நபியுடன் இருக்க வேண்டும், நபிக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது, நபிக்குடைய பிரச்சனைகளை நான் தாங்கிக் கொள்ள வேண்டும், நபிக்கு எந்த தொந்தரவுகளும் ஏற்பட்டு விடக்கூடாது, அவர்களுடன் யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும், அதில் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எவ்வளவு அன்பும் மரியாதையும் உயர்வும் வைத்தினார்கள் வைத்திருந்தார்கள் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது.
அருமையான பெருமக்களே, இந்த ஹதீஸ்களை ஆய்வு செய்யறாங்கல்ல, பலகீனமான ஹதீஸ், நல்ல ஹதீஸ், தரமான ஹதீஸ் எல்லாம் ஆய்வு செய்யறாங்கல்ல. இந்த பலகீனமான ஹதீஸ் என்று ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள், அவங்க எதிலிருந்து ஆய்வு செய்வாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. யார்கிட்ட அறிவிப்பாங்க? சஹாபாக்கள்கிட்ட அறிவிப்பாங்க. ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடம் சொல்லுவாங்க. அந்த சஹாபி தான் அடுத்த ஜெனரேஷனில் உள்ளவங்களுக்கு சொல்லணும். இந்த ஆய்வு செய்ய செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹ் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து சஹாபாக்களையும் எந்த ஆய்வையும் அவர்கள் மேற்கொள்ள முடியாது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ளவங்களை தான் என்ன பண்ண முடியும்? ஆய்வில் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர ஆய்வில் எடுத்துக்கொள்ள முடியாத நிலையில் உள்ளவர்கள் யார்? சஹாபாக்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்களை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் நீங்கள் நேர்வழி பெற்று பெற்று பெற்றுக் கொள்வீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டினாங்க. அருமையான பெருமக்களே, இந்த சஹாபாக்கள் யார்? ரசூலை நேரடியாக பார்த்து அவருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தின் அடிப்படையிலே வாழ்ந்து மரணித்தவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். அப்படித்தானே? சஹாபாக்கள் யாரு? ரசூலுல்லாஹை பார்க்கணும், ஈமான் கொண்ட நிலையில். அபூ ஜஹல் பார்த்திருக்கா, உத்துபா பார்த்திருக்கா, எல்லாம் பார்த்திருக்கா. அவங்களாம் சஹாபி கிடையாது. ஏன்னா அவங்க ஈமான் கிடையாது. ஈமான் கொண்ட நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்களெல்லாம் யாரு? சஹாபா பெருமக்கள். அந்த சஹாபா பெருமக்கள் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள். அருமையான பெருமக்களே, இன்னைக்கு குர்ஆன் இருக்கிறது அல்லவா? இந்த குர்ஆனை நமக்கு தொகுத்து தந்தவர்கள் யார்? நாம் ஓதுவதற்கு குர்ஆனை தொகுத்து தந்தவர்கள் யார்? சஹாபா பெருமக்கள். அந்த சஹாபிகள் இல்லாவிட்டால் இந்த குர்ஆன் நமக்கு இல்லையே. ஹதீஸ்களை நமக்கு அறிவிப்பு செய்தவர்கள் யார் இந்த உலகத்திற்கு? சஹாபா பெருமக்கள். குர்ஆன், ஹதீஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கப்படுவதற்கு அவர்கள்தான், அந்த சஹாபா பெருமக்கள் தான் நமக்கு காரணம். அருமையான பெருமக்களே, அதே போல இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை நமக்கு சொல்லித் தந்தவர்களும் அவர்கள்தான். அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் சஹாபா பெருமக்கள் பதிவு செய்து இந்த உலகத்திற்கு அறிவு அறிவிப்பு செய்து தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கட்டத்தில் எல்லாம் சிரித்தார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முடியில் எத்தனை நரைமுடி இருந்தது அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை நாட்கள் வாழ்ந்தார்கள், எத்தனை மணி நேரம் வாழ்ந்தார்கள் என்பதையும் சொல்லியிருக்காங்க சஹாபா பெருமக்கள். அருமையான பெருமக்களே, இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. எத்தனை மணி நேரம் வாழ்ந்தார்களும் என்பதையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மணி நேரம் இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள் என்பதையும் புள்ளி விவரத்துடன் சஹாபா பெருமக்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அணு அணுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பதிவு செய்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அருமையான பெருமக்களே, அவருடைய வாழ்க்கையில் கடவாய்ப்பற்கள் தெரிந்து சிரித்த அளவு தெரியுமா? எட்டு தடவை அவருடைய கடவாய்ப்பற்கள் தெரிய சிரித்த நேரம் என்பதையும் ஹதீத்துகள்ல நமக்கு காண முடிகிறது. அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகில் ஒரு மச்சம் இருக்கிறது, அதை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்ப அங்கு அங்காக அணு அணுவாக அவர்களை ஆய்வு செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை முழுமையாக பதிவு செய்து கொடுத்தவர்களும் யாருதான்? அந்த சஹாபா பெருமக்கள் தான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ரஅய்துமுல் லதீன யுஸப்பூன அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் திட்டுவதை யாராவது திட்டுவதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், என்னுடைய தோழர்களை திட்டுவதை நீங்க யாராவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஃபகூலு லஅனத்துல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது சாபத்தை இறக்கட்டும் என்று சொல்லுங்கள். சஹாபாக்களை திட்டுபவர்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த திட்டக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய சாபம் உனக்கு இறங்கட்டும் என்று சொல்லுங்கள் என்ற நபிகள் நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெருமக்களே, ஜும்மாவுல ரெண்டு பாங்கு சொல்லப்படுது. அந்த ரெண்டு பாங்குக்கும் யார் காரணம்? சஹாபா பெருமக்கள். ரெண்டு பாங்குக்கு காரணம் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்தில் தான் இரண்டு பாங்கு என்ற முறை நமக்கு வந்தது. இப்ப தராவீஹ் தொழுதோமே ஒரு ஒரு மணி நேரம் மேல, இந்த தராவீஹ் இருபது ரக்காத்துன்னு சொல்லி கொடுத்தது யாரு? யாரு? சஹாபாக்கள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவர்கள் அன்று ஏற்படுத்தியது. இன்றும் கஅபத்துல்லாவிலேயும் மஸ்ஜிதுன் நபவியிலும் இருபது ரக்காத்துகள். இன்னைக்கு என்னமோ தொழுதுகிட்டே இருக்கும்போது எட்டு ரக்காத்துல ஒரு கூட்டம் வேகமா போறான், எங்க போறாங்கன்னு தெரியல, எங்க வேகமா போறாங்கன்னு தெரியல. என்ன கூட கொஞ்ச நேரம் தொழுதுட்டாதே என்ன, இபாதத் செய்யக்கூடிய காலங்கள் தானே இது, இபாதத் செய்யக்கூடிய காலங்கள் தானே. இந்த நல்ல அமல்கள் இந்த காலங்கள். அடுத்த மாசம் கூப்பிட்டு யாராவது தொழுவணும் எங்க தொழுவு நடத்த மாட்டாங்க. ஷவ்வால் மாசத்துக்கு கூப்பிட்டு வாப்பா அங்க இருபது ரக்காத்து நடக்குதுன்னா இங்க நடத்துவாங்களா? நடத்த மாட்டாங்க. காலங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இருபது ரக்காத்துகளில் ஒன்று இருபது ரக்காத்து தொழுகுவது, இன்னொன்று குர்ஆனை முழுமையாக கேட்கக்கூடிய நிலைப்பாடுகள். இது அந்த வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த அவங்களுக்கு இந்த இருபது ரக்காத்துகளுடைய முறையை தராவீஹ் முறையும் யார் தான் நமக்கு கொடுத்தது? இந்த சஹாபாக்கள் கொடுத்ததுதான் அருமையான பெருமக்களே என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்கள்ட்ட கேட்கப்படுது, கைஃப கான ஹுப்புக்கும் லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க எந்த எவ்வாறு நீங்க பிரியப்படுவீங்க, ரசூலுடைய ரசூலுடைய பிரியம் எவ்வாறு இருக்கும் உங்களுக்கு என்று கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வாங்க, கான வல்லாஹி அஹப்பு இலைனா மின் அம்வாலினா வ அவுலாதினா. நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பிரியப்படுவோம். எப்படி பிரியப்படுவோம் தெரியுமா? எங்களுடைய சொத்தை விட, எங்களுடைய பொருளாதாரத்தை விட, நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய பெற்றோர்களை விட நாங்கள் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்போம் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வாங்க. அதை தான் அல்லாஹ்வும் சொல்லுவான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன், அன் நபியு அவுலா பில் முஃமினீன அன்ஃபுஸஹும். மூமின்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன்னுடைய உயிரை விட அவர்களை மேலாக நேசிப்பாங்க. யார? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அருமையான மக்களே, இப்படி அல்லாஹ் எதை சொன்னாலோ அதை தான் அந்த சஹாபாக்களும் செய்து காட்டி வாழ்ந்தார்கள் என்பதை அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தரக்கூடிய செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் ஒரு சொல்றாங்க, நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம். எந்த பயணமாக இருந்தாலும் தலைவர் முன்னாடி தொண்டர்கள் பின்னாடி போவாங்க, அப்படிதானே? தலைவர் முன்னாலும் தொண்டர்கள் பின்னாடி போவாங்க. அவர்களுக்கு செக்யூரிட்டி, சேஃப்டி எல்லாமே இருக்கு. ஆனால் எந்த பயணமாக இருந்தாலும் சரிதான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் எங்க எங்களை முன்னே விட்டு அவர்கள் பின்னாடி எங்களுக்கு பாதுகாப்பா வருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு பாதுகாப்பா வருவாங்க, பின்னாடி வருவாங்க. அந்த பயணத்தின் பொழுது அசருடைய தொழுகை தொழுக வேண்டும். இந்த இடத்துல தொழுதுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. நேரம் அசருடைய நேரமும் வந்துருது. எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய பயணத்திலிருந்து பயண வாகனத்திலிருந்து கீழே இறங்கி தொழுகைக்காக தயாரா இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி வந்து சஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணோம். நீண்ட நேரமாகியும் காணவில்லை. நீண்ட நேரமாகியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. அசர் டு மக்ரிப் நேரம் எவ்வளவு நேரம்? ஒரு குறுகிய நேரம் தான். மக்ரிபு வரக்கூடிய நேரம் நெருங்கி விட்டது. மக்ரிபுக்கு நேரமாக நெருங்கி விட்டது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து கேட்டாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் தொழுதுட்டீங்களான்னு கேட்டாங்க. எல்லோரும் தொழுதுட்டீங்களான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் நஹனு நன்துருக, நாங்கள் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் யார் இமாமத் செய்வது?
நீங்க இருக்கும் பொழுது, எங்களுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது நாங்கள் யாரை இமாமத் செய்வதற்கு நாங்கள் நாங்கள் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொழுகைக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பின்னால் நின்று தொழுகுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சஹாபாக்கள்கிட்ட எப்பொழுதுமே எந்த அமலை செய்தாலும் வேகமாக முன்கூட்டியே ஆரம்ப நிலையிலே செய்யக்கூடிய பழக்கம். ஆனால் இன்னைக்கு அசர் தொழுகைய கடைசி நேரத்தில் தொழுகிறாங்க. ஏனென்றால் நீங்கள் முன்னால் முதல் வக்தில் தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை எங்க கிடைச்சிடும்? ரசூலுக்கு பின்னால் நின்று தொழுதால் எங்களுக்கு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு சஹாபாக்களுக்கு இருந்தது. அருமையான பெருமக்களே, மாத்தா போர் அப்படிங்கிற ஒரு போர், மாத்தா போர்னு சொல்லி போர், மூன்று தளபதிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிக்கிறார். அந்த மூன்று தளபதிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு சஹாபியுடைய பெயரை சொல்லி இவருக்கு இவருடைய கையில கொடி இருக்கும். ஒரு கட்டத்தில் இவர் ஷஹீதான பிறகு அடுத்து இன்னொரு சஹாபியுடைய கையில் இருக்கும். அவரும் ஷஹீதான பிறகு இன்னொரு சஹாபியுடைய கையில் இருக்கும். அவரும் ஷஹீதாக்கப்பட்டுள்ள உங்களிலே ஒருவரை நீங்கள் தளபதியாக நியமித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். படை கிளம்பி விட்டது. வியாழக்கிழமை மாலை பொழுதுல, வெள்ளிக்கிழமை ஜும்மா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபாவில் இருக்கிறாங்க. பார்த்தா மூன்று தளபதிகள், ஒரு தளபதி பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறார். நீண்ட தூர பயணம் அது, நீண்ட தூர பயணம். கிட்டத்தட்ட இன்னைக்கு தரைவழி மார்க்கமா பார்த்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எங்க இருக்கு தெரியுமா? ஜோர்டன்ல நடந்தது. மதீனாவுக்கும் ஜோர்டனுக்கும் எவ்வளவு தூரம்? ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கு தரைவழி மார்க்கமா. இன்னைக்கு கூகுள் மேப்ல போட்டா. அருமையான பெருமக்களே, அந்த ஒரு தளபதி அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்று சொல்லக்கூடியவர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஜும்மால உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன நீங்க போகலையா அப்படின்னு கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஷஹீதாகவும் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டது. கடைசியாக உங்களுடன் சேர்ந்து ஒரு ஜும்மாவை தொழுகையை நிறைவு செய்துவிட்டு கடைசி தொழுகையாக ஜும்மா தொழுகை உங்களுடன் இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று நான் ஜும்மாவை உங்களுடன் சேர்ந்து முடித்துவிட்டு நான் விரைவாக சென்று அவர்களுடன் சேர்ந்து நான் சேர்ந்து கொள்வேன் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எவ்வளவு முஹப்பத் வைத்திருக்கிறாங்க, ரசூலுடன் இருப்பதை, ரசூலுடன் பார்ப்பதை. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதில் போன சஹாபாக்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு முந்தி போனாலும் நீங்க லேட்டா தான் போவீங்க அப்படின்னா. ஏன்னா ரசூலுடைய கட்டளைக்கு மாறு செய்தார் அவர். ஆனால் இவர் ரசூலை நேசித்தார், அது வேறு. ஆனால் ரசூலுக்கு மாற்றம் செய்ததனால் அவர்கள் சொர்க்கத்திற்கு சீக்கிரம் போனாங்க, நீங்க லேட்டா தான் போவீங்கன்னாங்க. சௌபான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. பள்ளியில உட்கார்ந்து அழுது உட்கார்ந்து இருக்கிறாரு. பள்ளியில உட்கார்ந்து அழுது இருக்கிறாரு. சௌபான், ஏன் அழுகுறீங்கன்னு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், உங்களை பார்க்கலான்னு வந்தேன், ஆனா நீங்க வீட்லயும் இல்லை பள்ளிவாசல்லையும் இல்லை, அதான் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு யா ரசூலல்லாஹ், உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் நானு, வெளியூர்காரெல்லாம் இல்ல, மதினாவாசி தான், உங்களை பார்க்கறதுக்காண்டி வந்தேன் யா ரசூலல்லாஹ். ஏன் அழுகுறீங்க, என்னை பார்த்துட்டீங்களே, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு யோசனை ஓடுச்சு, நீங்க எங்களோட இருக்கிறீங்க, எங்களோட இருக்கீங்க, தினமும் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கோம் உங்களை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டால், இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டால் நீங்க நபிமார்களுடைய அந்தஸ்துல உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, அங்க எப்படி பார்க்க முடியும் உங்களை? அந்த இடத்துல எங்க அப்படி வந்து எங்க பார்க்க முடியும் நாங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபி கேட்கிறாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி நபியை பார்க்காமலும் இருக்க முடியாத சஹாபாக்கள், அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத் வைத்து வாழ்ந்தவர்கள் தான் இந்த சஹாபிகள். அருமையான பெருமக்களே, இப்படி சஹாபாக்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் பார்த்தோம் என்றால் ரசூலுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள், மார்க்கத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள், அவர்களை தான் அல்லாஹ் சொல்வான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்றெல்லாம் இந்த குர்ஆன் வசனத்திலே வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்திகள். நாம அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டோம், பொருந்திக்கிட்டோம். அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிட்டானா நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அவர்கள் யார்? அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஆட்கள் அவர்கள், சஹாபா பெருமக்கள். அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த சஹாபாக்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறையை நாம் பேணி நடக்க வேண்டும். அந்த உயர்ந்த தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ தضرுஅனா வ தக்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீராத்தி அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ரப்பனா வ ஆத்தினா மா வஅத்தனா அலா ரஸூலிக வ லா துഖ்ஸினா யௌமல் கியாமா இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக.
يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. صل يا ربي على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله.